நீதி கிடக்கும் வரை இந்த களத்தில் நிற்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் கோட்டை குமார் அவர்கள்.
அஞ்சாமையோடு இந்த நிலத்திலே இவ்வளவு மக்கள் கூடி ஒரு அநியாயத்துக்கு எதிராக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்திருக்கின்ற நிகழ்வு என்பது அந்த மண்ணின் மகிமையை பொறுத்துத்தான் என்று சொல்வேன். திராவிடம் என்பது ஒரு சாதியம். 60 ஆண்டு காலம் நம்மளை நாங்களும் தமிழர்கள் என்று சொல்லி தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி இந்த மண்ணிலே ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிடம் என்பது ஒரு சாதியத்தின் பெயர். இதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திரிவடுகர்கள் என்ற தெலுங்கர்கள் தமிழ்நாட்டிற்குள்ளே புகுந்து திரிவடுகர்களை திராவிடம் என்று தன் சாதிய பெயரை கட்சி பெயராக மாற்றி இந்த மண்ணிலே நம்மளை ஏமாற்றிய வரலாறு தான் உண்மை. இந்த வரலாறு காங்கிரசுக்கும் பொருந்தும். காங்கிரஸ் என்பது பணக்காரர்கள் கூடி கும்மி அடிக்கின்ற ஒரு கிளப், அதன் பெயரை காங்கிரஸ் என்றான். சன சங்கம் என்றான். சனங்களை கூட்டி சங்கமித்து கொள்ளையடிப்பது, அதுதான் இன்றைய பிஜேபி. ஆகவே மாற்றாளர்கள் தன்னுடைய மைந்தர்களை ஏமாற்றி வாழ்ந்த வரலாற்றை கடந்த 60 ஆண்டு காலங்களிலே, கடந்த 15 ஆண்டுகளிலே வரலாற்றை இந்த மண்ணிற்குள் எடுத்துச் சொன்ன பிள்ளை உங்கள் வீட்டு பிள்ளை செந்தமிழன் சீமான் அவர்கள். இவற்றை நீங்கள் மறக்கக்கூடாது. ஆகவேதான் Naam Tamilar கட்சி செய்வது அரசியல் அல்ல, புரட்சியல் என்பது. இன்றைக்கு இந்த கண்டன கூட்டம் ஒரு காவல்துறை தன் மண்ணின் மைந்தனையே, அதுவும் இந்த திருப்புவனத்திலே சொந்த ஊராக கொண்ட 5 காவலர்கள் அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற கொடுமை எந்த மாநிலத்திலும் நடக்காது. அப்படிப்பட்ட இந்த கொடுமையை கண்டன ஆர்ப்பாட்டம் என்ற பெயரிலே எல்லா கட்சியும் நடத்தும். ஆனால் Naam Tamilar கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவது கேள்வி ஒன்று இரண்டு தான். இந்த கண்டனம் கடைசி கண்டனமா? இந்த சாவு கடைசி சாவா? இதை சொல்ல முடியுமா? யாராவது சொல்ல முடியாது. அதை சொல்ல வேண்டும் என்றால் இந்த நீதியும் இந்த நேர்மையும் இந்த மண்ணிலே நிலைத்து வைக்க வேண்டும் என்றால் அதற்காகத்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் இங்கே மீண்டும் ஒரு கண்டன கூட்டத்திற்காக வந்திருக்கிறார். இந்த மண்ணிலே கண்ணகி வந்தால் தேரா மன்னா செப்புவதுடையேன் என்று பாண்டியனை கேட்டார். பூம்புகாரிலே பிறந்து எங்கள் வணிகத்திற்காக வந்த மாசற்ற மனிதன் கோவலனை தூக்கிலிட்டப்பட்ட மனைவி என் பெயர் கண்ணகி என்று சொன்னார். தீர்ப்பு தவறாகிவிட்டதே என்று பாண்டிய மன்னன் இறந்தே போனான். இது வரலாறு. அப்படிப்பட்ட மதுரை மண்ணிலே இன்றைக்கு எங்களுக்கு தீர்ப்பு வேண்டும் என்று சொன்னால் அது சாதாரண தீர்ப்பாக இருக்கக்கூடாது. அஜித் குமாருக்கு எப்படி ஒரு கொடூரமான சாவு நேர்ந்ததோ அதே மரண தண்டனையை இந்த நீதிமன்றமும் இந்த உலகமும் வழங்குமானால் இது கடைசி கண்டனமாக இருக்கும், இது கடைசி சாவா இருக்கும். அதற்கெல்லாம் நம் அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய தலைமையிலே மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தொடர்ந்து Naam Tamilar கட்சி இந்த மண்ணுக்காக போராடும் போராடும். நாமே தமிழர், Naam Tamilar.